வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் ரேசன் துவரம்பருப்பு வச்சு பக்கோடா தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. இது எல்லா விதமான சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். ஈவினிங் டீ டயத்துக்கு ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே முறையில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரேசன் துவரம்பருப்பு எடுத்துருக்கேங்க. இதை வந்து நல்லா 2-3 டைம் கழுவிட்டு 3 மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கேங்க. மிக்சி ஜாரில் பாதி பாதியாக சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நைஸ் ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். பாருங்கள், இந்தளவுக்கு நைஸ் ரவை பதத்துக்கு அரைச்சிருக்கேங்க. உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வேற ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ பருப்பு எல்லாமே அரைச்சி வச்சுட்டேங்க. இது கூட தேவையான பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா கொஞ்சமாக பொடி உப்பு கடைசியாக சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. 3 பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. நல்லா உதுத்துட்ட மாதிரி நம்ம ஒன்று சேர கலந்துக்கலாங்க. இந்த வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி பிரித்து விட்டுக்கலாம். இது கூடவே 10-12 பூண்டு பல் இடித்து வச்சுருக்கேங்க, 1 2. இதை சேர்த்துக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. 3 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கின மல்லித்தழை, இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாம். இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 3 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு, இது ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாங்க. பாருங்கள், இதுதான் பக்குவம். இந்த அளவுக்கு நம்ம எடுத்து கிள்ளி போட பக்கோடாவுக்கு சரியாக இருக்கும். ரொம்ப தண்ணியாட்டம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. பாதி அளவு கடலை மாவு, பாதி அரிசி மாவுங்கிற மாதிரியும் கலந்துக்கலாம். இப்போ சரியான பக்குவத்துக்கு பக்கோடாவுக்கு மாவு பிசைஞ்சு வச்சாச்சுங்க. நீங்கள் துவரம்பருப்பு அரைக்கும் போது அளவான தண்ணி விட்டு அரைச்சிக்கும் போது சரியாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போடும்போது சரியாக இருக்கும். நீங்கள் நிறைய எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உதுத்துட்ட மாதிரி போட்டாலும் சரிங்க, இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி போட்டாலும் சரி. உங்களுக்கு எந்த மெத்தேடில் போட முடியுதோ அந்த மாதிரி டைப்பில் நீங்கள் போட்டுக்கலாம். எண்ணெய் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு கிள்ளி போட்டுக்கிட்டால் நல்லா உங்களுக்கு வெந்து வரக்கு சரியாக இருக்குங்க. நல்லா வேகட்டும். கிள்ளி போட்ட உடனே திருப்பி விடக்கூடாதுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்து கொஞ்சம் சலசலப்பெல்லாம் அடங்கின பிறகு திருப்பி விடணும். இப்போ திருப்பி விட்டுக்கலாம்.
நல்லா வெந்து வரும்போது உங்களுக்கு நல்லா உதிர்ந்த மாதிரி நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு செவந்து வரும்போது நீங்கள் எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ அருமையான சுவையில் ரேசன் துவரம்பருப்பு வச்சு பக்கோடா செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். பாருங்கள், மேலே முறுமுறுப்பாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.